தமிழக மீனவர்களுக்கு ஒரு நற்செய்தி. இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக படகுகளை விடுவிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று இலங்கை மீன்வளத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீரா தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்களின் 114 படகுகளை இலங்கை அரசுடைமையாக்கியுள்ளது. இதனிடையே இந்திய இலங்கை மீனவர்களின் பிரச்சினை தொடர்பான இருநாட்டு அமைச்சர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டத்தில் இந்திய அமைச்சர்கள் சார்பில் இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட 122 விசைப்படகுகளை விடுதலை செய்யப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இலங்கை அமைச்சர்கள் சார்பில் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிக்க கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். கூட்டத்தில் மீனவர் கைது, விடுவிப்பு குறித்து முறையான நடைமுறையை பின்பற்ற இருதரப்பும் முடிவெடுத்துள்ளன. மீனவர்களை பிடிக்கும் போது உயிரிழப்பு, துன்புறுத்தல் உள்ளிட்டவற்றை தவிர்க்கவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இழுவலைகளை பயன்படுத்தி மீன்பிடிப்பதை தமிழக மீனவர்கள் தவிர்க்க வேண்டும் என்று இலங்கை வலியுறுத்தியுள்ளது. இது தமிழக மீனவர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.